பன்னிரண்டாம் வகுப்பு விடைத்தாள் நகல் பெறவும் மறுகூட்டலுக்கும் இன்று விண்ணப்பிக்கலாம் என அரசு தேர்வுகள் துறை இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அரசு தேர்வுகள் துறை இயக்குநரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பன்னிரண்டாம் வகுப்பு விடைத்தாள் நகல் மற்றும் மதிப்பெண் மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் மூலமாகவும் தனித்தேர்வர்கள் தாங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையங்கள் மூலமாகவும் இன்று விண்ணப்பிக்கலாம். தேர்வர்கள் தங்களுக்கு விடைத்தாளின் நகல் தேவையா அல்லது மதிப்பெண் மறுகூட்டல் செய்ய வேண்டுமா என்பதை முன்னரே தெளிவாக முடிவு செய்து கொண்டு அதன் பின்னர் விண்ணப்பிக்க வேண்டும். விடைத்தாளின் நகல் பெற்றவர்கள் மட்டுமே விடைத்தாள் மறுமதிப்பீடு கோரி விண்ணப்பிக்க இயலும். விடைத்தாளின் நகல் கோரி விண்ணப்பிப்போர் அதே பாடத்திற்கு மதிப்பெண் மறுகூட்டலுக்கு தற்போது விண்ணப்பிக்க கூடாது. விடைத்தாளின் நகல் பெற்ற பிறகு அவர்கள் மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். விடைத்தாள் நகல் மற்றும் மறுகூட்டலுக்கான கட்டணத்தை விண்ணப்பிக்க உள்ள பள்ளியிலேயே பணமாக செலுத்த வேண்டும். விடைத்தாளின் நகலை இணையதளம் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டிய நாள் மற்றும் இணையதள முகவரி பின்னர் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறாதோருக்கும் வருகை புரியாதவர்களுக்கும் தேர்வு எழுத நடத்தப்படும் துணை தேர்வு ஜூன் மாதம் இறுதியில் நடத்தப்படும் என்றும், இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் முறை மற்றும் விண்ணப்பிக்கும் தேதி விரைவில் தனியே அறிவிக்கப்படும் என்றும் அரசு தேர்வுகள் துறை இயக்குநரகம் அறிவித்துள்ளது.